ஐ துரை நம்ம பாஷை பேசுது. இப்படிதாங்க K L ராகுலை பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து வந்து K L ராகுலும் சாய் சுதர்ஷனும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஒரு விக்கெட் போனாலும் இவங்களோட பார்ட்னர்ஷிப் நல்லா வந்து கண்டினியூ ஆச்சு. அப்போதாங்க கரெக்டாக K L ராகுல் சாய் சுதர்ஷனை பார்த்து ஒரு விஷயம் வந்து சொன்னாருங்க. என்ன சொன்னார் அப்படின்னா, நல்லா பவுன்ஸ் ஆகுது மச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல வந்து பேசியிருக்காரு. இவர் தமிழ்ல பேசின இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் K L ராகுலை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, K L ராகுல் இவ்வளோ அழகா தமிழ் பேசுவாரா, அதுவும் சாய் சுதர்ஷனுக்கு தமிழ்லே அட்வைஸ் பண்ணியிருக்காரே, உண்மையிலே K L ராகுல் வேற லெவல் பிளேயர் தான்ப்பா, நல்லா பவுன்ஸ் ஆகுது, பார்த்து விளாடு, போன தடவை மாதிரி அவுட் ஆயிராத, கொஞ்சம் கவனமாக விளாடுன்னு சொல்லிட்டு சாய் சுதர்ஷனுக்கு தமிழ்லே அட்வைஸ் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. இவரோட அட்வைஸை கேட்டு இங்கிலாந்து பிளேயர்ஸ்லாம் வந்து குழம்பி போயிருப்பாங்க, என்ன லாங்குவேஜ் வந்து பேசுகிறாங்க ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து பிளேயர்ஸை குழப்பி கரெக்டாக சாய் சுதர்ஷனுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. K L ராகுலை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் K L ராகுலை இதுக்கு வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ K L ராகுல் தமிழில் பேசின வீடியோ மட்டும் இல்லாமல் சாய் சுதர்ஷன் மெடிடேஷன் பண்ண ஒரு வீடியோவும் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. கரெக்டாக வந்து சாய் சுதர்ஷன் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் விளையாட போகிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் வந்து பண்ணியிருக்காரு. அந்த ஒரு மெடிடேஷனை கொஞ்சம் வித்தியாசமாக வந்து பண்ணியிருக்காருங்க. என்னன்னா, கையில் வந்து பாலை வச்சுட்டு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஐபால்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பாலை வந்து கீழே போட்டார், ஒரு நிமிஷம் கண்ணை மூடினாரு. அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு கொஞ்சம் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாமே வந்து சாய் சுதர்ஷன் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் சாய் சுதர்ஷனே எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் ஏன் அந்த மாதிரி மெடிடேஷன் வந்து பண்ணார் அப்படின்னா, அடுத்து பேட்டிங் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கரெக்டாக ஃபோக்கஸாக வந்து இருக்கணும், அந்த ஃபோக்கஸ்க்காண்டி நான் மெடிடேஷன் வந்து பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி மெடிடேஷன் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் சாய் சுதர்ஷன் வந்து நல்ல டெடிக்கேட்டட் பிளேயராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு, ஏன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சு கரெக்டாக அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்குவார் அப்படின்னு சாய் சுதர்ஷன் மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே சுக்குநூறாக்குற மாதிரி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சாய் சுதர்ஷன் ஸ்டோக்ஸோட பாலில் டக் அவுட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம எல்லாத்துக்குமே பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. என்னப்பா கிடைச்ச வாய்ப்பை இப்படி தவற விட்டுட்டாரு, ஃபஸ்ட்டு மேட்ச்ல இப்படி டக் அவுட் ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்ல இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஃபஸ்ட் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆனால் என்ன, செகண்ட் இன்னிங்ஸில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னோட மனசை கரெக்டாக நான் ஒருநிலைப்படுத்திக்குவேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? இதுக்கு தான் எல்லாருமே சாய் சுதர்ஷனை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதே மாதிரி சாய் சுதர்ஷன் அடுத்தடுத்த மேட்ச்சில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.